பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பேராசிரியர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட இன்ஜினியரிங் கல்லூரிகளில் வேலை பார்ப்பது போல கணக்கு காட்டப்பட்ட விவகாரம் தொடர்பாக இருநூற்று தொன்னூற்று ஐந்து இன்ஜினியரிங் கல்லூரிகளிடம் விளக்கம் கேட்டு அண்ணா பல்கலைக்கழகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. பொறியியல் கல்லூரிகளில் ஆசிரியர்களை போலியாக நியமிப்பது தொடர்பான சர்ச்சைக்கு பிறகு கடந்த இரண்டு கல்வியாண்டுகளாக போலி ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டது எப்படி என்பது குறித்து விளக்கம் கேட்டு இருநூற்று தொன்னூற்று ஐந்து பொறியியல் கல்லூரிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் சம்பந்தப்பட்ட கல்லூரிகள் ஏழு நாட்களுக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லையென்றால் நிர்வாகத்திடம் எந்த விளக்கமும் இல்லை என்று கருதப்படும். நடப்பு கல்வியாண்டில் கல்லூரியில் நடத்தப்படும் அனைத்து படிப்புகளையும் அங்கீகரிக்காமல் தானாக முன்வந்து நடவடிக்கை எடுக்க பல்கலைக்கழகத்திற்கு அதிகாரம் உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற பிரச்சினைகளை தவிர்க்க ஆசிரியர்களின் ஆதார் அட்டை விவரங்களை அரசு இணையதளத்துடன் இணைக்கவும் பல்கலைக்கழகம் ஆலோசித்து வருகிறது.